யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம அவங்க செய்த நன்மைக்கும் தீமைக்கும் தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய காகத்தை வாகனமாக கொண்ட நீதிக்காரகன் நீதி தேவன் பெயர் எடுத்த சூரிய பகவானின் புதல்வன் யாருங்க இவர் பேரை கேட்டாலே நமக்கு பயம் வந்துடும் நவ கிரகங்கள்ல ஈஸ்வரன் அப்படிங்கிற பெயர் கொண்ட சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்கு வணக்கங்க இப்ப தலைப்பு பார்த்திருப்பீங்க தலைக்கு மேல் சுத்தக்கூடிய கத்தியா நிறைய பிரச்சனை ஒண்ணு போனா ஒன்னு ஒன்னு போனா ஒண்ணுங்கிற மாதிரி இதை சமாளிக்கவா அதை சமாளிக்கவா எங்க போக யார்கிட்ட போக இந்த பிரச்சனையை எப்ப வந்து முடிக்கிறது ஒரு நாளாவது நிம்மதியா இருக்க முடியுமா தூக்கம் இல்லாம சரியான உணவு இல்லாம தத் கத்தளிச்சுட்டு நிற்கிறோம் கடன் மேலே கடன் வாங்கி இருப்போம் கஷ்டம் மேலே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இப்படி இருந்தும் மற்றவங்க எல்லாரும் குறிப்பாக நீங்கள் ரொம்ப நம்புறீங்க பார்த்தீங்களா அவங்களே உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது தெரிஞ்சும் அதை தட்டி கேட்கவும் முடியல அவங்கள வெட்டி விடவும் முடியல கும்பத்துடைய இப்போ இருக்கக்கூடிய நிலையை பார்த்தா இப்படி தான் எல்லா உறவுகளும் சேர்த்து பிடிக்கணும் எல்லாரையுமே நம்ம நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க உண்மையா உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு போடும் உறவுகள் இவனை விட்டா வளர்ந்துருவான்பா இவனெல்லாம் வளரவே கூடாது இவன் கூடவே இருந்துட்டு அதாவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய நிழல் தரக்கூடிய பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மரத்தின் கீழே ஓகேங்களா தேவையில்லாத களை செடிகள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்க விஷ செடிகள் வளர்ந்து அந்த மரத்தையே ஒழிச்சு கட்டலான்னு முடிவு பண்ண மாதிரி உங்க உறவுகள் எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா அப்படி சுத்து போடக்கூடிய உறவுகள் மத்தியில உங்களுக்கு இப்போ செவ்வாய் பகவானுடைய பயிற்சிங்கிறது டபுள் வார்னிங் கொடுக்குறாரு அதோட சில நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கறாரு வார்னிங் அப்படிங்கிறது என்னங்க தம்பி உனக்கு வந்து

அப்படின்லாம் கேட்காதீங்க இது பொதுவான பலன்கள் சரிங்களா ஸோ உறவுகள் தான் உங்களுடைய உசுரை வாங்குறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவந்தாமா என்ன பண்ண முடியும் எல்லாருக்கும் நல்லது பண்ணி பழக்கப்பட்டு இப்போ அவங்க பண்ணுற சூழ்ச்சியை கூட தடுக்க முடியாமல் நிற்கிறேனே ஆனால் அதை தடுக்கிறதுக்கு செவ்வாய் பகவான் உதவி பண்ணுவாருங்க நீங்கள் தான் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் ஸோ எந்த விஷயங்களை நீங்கள் எப்படி கையாளணும் இதோட எந்த உறவுகளை நீங்கள் எந்த இடத்துல நிறுத்தணும் இதைத்தான் நான் சொல்ல இப்போ ஆல்ரெடி நம்முடைய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிவிட்டார் இல்லைங்களா அடுத்து நாற்பத்தி அஞ்சு நாட்கள் இவருடைய அமைப்புங்கிறது சிம்ம ராசியில தான் இருக்கும் சோ நாற்பத்தி அஞ்சு நாள் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகுதான் கன்னி ராசிக்கு உங்களுடைய அதிபதிக்கு நேர் எதிரா வராருங்க சோ இதனால உங்களுக்கு இந்த நாற்பத்தி நாட்கள் உறவுகளால வரக்கூடிய ஆபத்தை காட்டி கொடுத்து ஒரு சில விஷயங்களை நல்லதும் பண்ணி கொடுக்கிறார் இப்போ ஒண்ணு இல்ல நம்முடைய அப்பா அம்மா நம்மள வந்து அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப நமக்கு தாத்தா பாட்டி என்ன பண்ணுவாங்கனாக்கா நம்ம அப்பா அம்மா வந்து திட்ட மாதிரியும் திட்டிட்டு நமக்கு வந்து நம்ம செஞ்ச தப்பை உணர்த்தியும் கொடுத்துட்டு அதே சமயத்துல நமக்கு பிடிச்ச மாதிரி தின்பண்டங்களை வாங்கி கொடுத்து நம்மள தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி வச்சுக்கோங்க செவ்வாய் பகவான பொறுத்த வரைக்கும் இவரையுமே அதாவது நமக்கு தாத்தா பாட்டிங்கிறவங்களே நம்ம அப்பா அம்மாவை தான் செஞ்சிருப்பாங்க ஓகேங்களா ஆனா இப்ப நம்ம பேரம் பேத்திகள் வரப்ப நம்ம கிட்ட பாசமா இருக்காங்க அந்த மாதிரி இந்த செவ்வாய் பகவான் உங்க மேல கரிசனம் காற்றாருங்க என்ன பாசமா எல்லாரும் இந்த பிள்ளைக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே இந்த பையனுக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி இப்படி அடுத்த பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கீங்களே அவங்க உறவுக்காரங்கெல்லாம் எந்த அளவுக்கு கெட்டவங்க இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கான் இதெல்லாம் வந்துட்டு காட்டி கொடுக்காம இந்த பிள்ளைய கொஞ்சம் படுத்தாம இப்படி ஒதுங்கி நிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அதாவது செவ்வாய் பகவானுக்கு ஒரு பெயர் இருக்குங்க நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம் இவர் கும்பராசிக்கு நீதியை நிலைநாட்ட வந்திருக்காருங்க இவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா உங்களுடைய அதிபதியை விட பயங்கரமான ஆளுங்க ஒருத்தனுடைய இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே காரணக்கர்த்தாவா இருப்பாருங்க சைலண்டான கில்லர் எதிரிகளுடைய தொல்லை கொலை நடக்கிறது கொள்ள நடக்கிறது கோர்ட்டு கேஸ் வழக்கு ஜெயிலுக்கு போறது இந்த மாதிரி நிறைய ஆபத்தான அபத்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த கிரகத்துடைய பங்களிப்பும் இருக்கத்தான் செய்யுது ஆனா இவர் உங்களுக்கு நல்லது பண்றதுங்கிறது அதிர்ஷ்டமா நான் சொல்ல முடியும் தான் கவனமா இருக்க எந்த உங்களுக்கு வைக்கலைங்க அப்படி என்னமா எனக்கு நல்லது பண்ண போறார் கொஞ்சம் சொல்லு இதோட நீ சொல்றதை கேட்டுக்கிறப்பவே எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும் கத்தரம் கதறோம் ஆனா யாருக்கும் தெரியாம தான் வேற வழி இல்லை என்னை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க நான் எப்ப அழுவேன்னு பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மறைமுகமா அழுதுட்டு இருக்கேன் செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார் அதாவது செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஸ்தானத்துக்கு வராருங்க பல நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் உத்தியோகத்துல உத்தியோகத்திலிருந்து சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தியாகி திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும் நீங்க நினைச்சு வச்சிருப்பீங்க இல்லையா இந்த வேலையில மட்டும் எனக்கு அது கிடைச்சா போதும் அந்த மேல் அதிகாரிகள் கிட்ட இது மட்டும் எனக்கு கொஞ்சம் சலுகை பதில் கொடுத்தாருனா போதும் நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்க இல்லையா அது எல்லாத்தையுமே இந்த செவ்வாய் பகவான் நிறைவேற்றி கொடுக்கிறாருங்க உத்தியோகத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் பணி மாற்றத்துக்கு முயற்சி செய்தவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியான நல்ல உத்தியோகம் கிடைக்கும் பண வரவு நல்லா இருக்கும் பொருளாதாரத்துல சீரான ஏற்றம் கிடைக்கும் வாழ்க்கையவே அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கான பல நல்ல அனுபவங்கள் கிடைக்க போகுதுங்க மனசுல தன்னம்பிக்கை தைரியம் ஏற்பட போகுது சூப்பரா சொல்லிட்டேமா ஏதோ கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி சொல்லிட்டு இவ்வளோ நல்ல பலன்களை சொல்றீங்க சூப்பர் சூப்பர் அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறங்க நம்ம அனுச்சிக்கோங்க அதே நேரத்தில் பிரச்சனைகளும் கூடவே வரும் இது எதனால நம்ம உணர்ச்சி வசப்படுறதுனால உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தணும் இந்த உணர்ச்சி வசத்தால நம்ம தடுமாறுறோம் அப்போ என்ன பண்ணுவோம்னாக்கா தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் குறிப்பாக உங்களுக்கு கோபம் வரக்கூடிய இடம் உங்களுக்கு அழுகை வரக்கூடிய இடம் ஒரு விஷயம் உங்களுக்கு அவசரப்படுத்துது ஒரு விஷயம் உங்களை வந்து தள்ளுது அப்படின்னா அந்த இடத்துல உணர்ச்சி வசப்படாம பொறுமையா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகல விதங்கள்லயுமே நன்மைகள் உண்டு குறிப்பா நண்பர்கள் கிட்ட மன கசப்பு ஏற்பட்டு பிரிவதற்கான சூழல் ஏற்படுங்க அவங்க ஒண்ணு பேச நீங்க ஒண்ணு பேச அவங்க ஆனா புரிஞ்சுக்காம தான் பேசுவாங்க நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவீங்க ஆனா அது வந்து வாக்குவாதமா முடிஞ்சு போய்டும் ஓகேங்களா அதற்கு இடம் கொடுக்காதீங்க அது ஒரு வாழ்க்கை துணை கிட்ட மோதல் கூட்டு தொழில் செய்யறீங்களா அதுல மோதல் இப்படி உங்களுடைய மன அமைதியை கெடுக்கிறது நிறைய விஷயங்களை உறவுகளால் வருங்க நண்பனும் உறவு தான் உறவுக்காரங்களும் உறவு தான் கட்டின மனைவி கட்டின கணவர் எல்லாமே உறவுகள் தான் உறவுகள் மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் உறவுகள் உங்களை உரசி பார்க்க போகிறாங்க அப்பா ரொம்ப தங்கமான ஆளாட்டக்கு இரு கொஞ்சம் வா உரசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போற வரவெல்லாம் அவங்கள வந்து ஒரு மாதிரி வம்பிழுப்பாங்க இடம் கொடுக்காதீங்க நான் முன்னாடியே சொல்லிட்டேன் எச்சரிக்கை யாராவது ஒருத்தன் வந்து பேசுகிறான் ஆல்ரெடி தான் தெரியுமே நீ ஏதாவது பேசுவ நமக்கு தெரியும் தம்பி எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு நகர்ந்துக்கோங்க ஸோ அந்த மாதிரி அது யாரா வேணா இருக்கட்டும் உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களா தாங்க இப்போ வந்து பிரச்சனையே வரப்போகுது அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க நமக்கு தெரிஞ்சவன் தான் நமக்கு வந்து எல்லாத்த பற்றியும் தெரியுமே அப்படின்னு தான் போவீங்க நிறைய இடங்களில் அவங்க தான் உங்களுக்கு வந்து கழுத்து அறுத்து வச்சுருக்காங்க இப்படி பண்ணிட்டு ஏடா முதுகில் குத்திட்டு எந்த அளவுக்கு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க திரும்பவும் சொல்கிறேங்க உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் அவங்களை முடிச்சு கட்டி விடணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு அதுவும் உங்கள் கூட பிறந்தவங்களும் தான் ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களை குறிக்கக்கூடிய கிரகம் கூட பிறந்தவங்களா பிளட்டோட பிளட்டாக பிறந்தவங்களுக்கும் சரி இந்த மாதிரி உறவு வருவாங்க வருவாங்களை சொல்றீங்களா அந்த உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் அங்காளி பங்காளி சரிங்களா உஷாரா இருங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்டையுமே கவனமா பேசணும் வார்த்தைகள்ல மிகுந்த கவனம் தேவை நம்ம நல்ல விதமா தான் பேசுவோம் ஆனா அங்க வந்து இவங்க நம்ம கூட பேசிட்டு நம்ம சொல்லாததை மத்தவங்க சொன்னதையெல்லாம் அங்க போய் நம்ம மேலதிகாரி கிட்டயோ இல்ல நம்ம சொந்த பந்தங்கள் கிட்டயோ ஏதாவது ஒரு வகையில நம்ம செய்யாத ஒரு தப்புக்கு குற்றவாளியா நிறுத்திடுவாங்க ஸோ நம்ம கவனமா இருக்கணுங்க ஒரு இடத்துல வந்து நம்ம குற்றவாளியா மாறோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு இடம் கொடுக்குறோன்னு அர்த்தம் நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க நீங்க தப்பே செய்ய மாட்டீங்க அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஆனா அதை எப்படியாவது திரிச்சு இதை சொல்லுவாங்க இல்லையா பனைமரத்து கீழே நின்று நீங்க பாலை குடிச்சா கூட யாருமே நம்ப மாட்டாங்க இல்லையா அதே மாதிரிதான் சில சூழ்ச்சிகள் உங்களை சுத்திக்கிட்டு இருக்கு திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க உஷாரா இருங்கன்னு சொல்றேன் அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக அக்கறை எடுத்துக்கோங்க ஏன் சொல்ல போனா தாய்கிட்டேயே கூட மன கசப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எதிரிகள் பலம் பெறுவாங்க வம்பு வழக்குகள்ல கவனமா இருக்கணுங்க இல்லைன்னா எதிரிகளுக்கெல்லாம் சாதகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க தேவை தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும் சில சமயம் அவமானம் மரியாதை குறைவு இந்த மாதிரி உங்க கௌரவத்துக்கே சிக்கல் ஏற்படும் இதை அடுத்து நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏதாவது இருக்குன்னா அதுல சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே முதலீடு சார்ந்த விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் கும்பராசிக்காரங்களே எல்லாரையும் நல்ல விதமா நீங்க பாக்குறீங்க ஆனா மத்தவங்க யாருமே உங்களை நல்ல வகையில பார்க்கல பயன்படுத்தணுமா இல்ல உங்களை வந்து பாதாளத்துக்கு தள்ளணுமா இது ரெண்டே நோக்கம்தான் அவங்களுக்கு அதே போல பூர்வீக சொத்துன்னு வச்சுக்கிட்டீங்கனாவே பிரச்சனை மேல பிரச்சனை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க அந்த விஷயத்துல கவனமாயிருங்க இதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் இல்லனா நெருங்கிய உறவுகளால கூட உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு கூட வாய்ப்பிருக்கு இருக்கு அதே போல ஏதாவது பொருட்களை வாங்குறீங்க அதாவது நிலம் பழம் வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா இல்லையா அதற்குரிய ஆவணங்கள் சாட்சிகளோட பணம் கொடுக்கறது வாங்குறத கையாளணுங்க ஏன்னா அதுதான் எங்களுக்கு தொழில் வேற வழி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றேன் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது தான் சிறப்பு அதே போல இந்த காலத்துல யாரையுமே நம்பக்கூடாது கூடாது இதோட உங்களுடைய உடன்பிறப்புகள் சின்னவங்க இருக்காங்க இல்லையா இளைய உடன்பிறப்புகள் கிட்ட மோதல் ஏற்படும் பகை உண்டாகும் எனவே குடும்பத்துல வீண் வாக்குவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது விட்டு கொடுக்கணும்னு சொல்றேன் அதுக்குன்னு ரொம்ப இறங்கிலா போயிடாதீங்க ஒரே அடியா எல்லாரையும் நம்பிடாதீங்க விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும் அந்த இடத்துல பிரச்சனை வராம விட்டு கொடுத்து போறதுதான் உங்களுக்கு நல்லது ஆனா உங்களை உரிமையெல்லாம் விட்டு நான் சொல்லலைங்க அதையும் பார்த்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் சகோதர சகோதரி உறவுகள் கிட்ட விலகி இருக்கிறது கூடுமான வரைக்கும் நல்லதோ நல்லதுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இது உதவி பண்ணுங்க இப்போ நான் என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா உறவுகள் எல்லாம் கூட பிறந்த உறவுகளும் சேர்த்துதான் சொல்றேன் ஏதோ ஒரு சொந்தக்காரன் நினைச்சிட்டு இருப்பான் அவன் நமக்கு எதிரி அப்படின்னு ஆனா உங்க கூட இருக்கவங்களே அப்படிதான் இருப்பாங்க அவ்வளோ எதுக்குங்க வெளிப்படையா தான் ஒரு வயிற்றுல பிறந்த நம்முடைய கூட பிறந்தவங்களே இந்த வேலையை பார்ப்பாங்க நம்மளை கீழே தள்ளி வேடிக்கை பார்ப்பாங்க பார்க்கறதுக்கு மட்டும் அச்சோ விழுந்துட்டியானுவாங்க ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு விழுந்துட்ட அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கும் ஜாலியா இருக்கும் உங்களை வந்து கீழே இறக்கணும்னு தான் நினைப்பாங்க உள்ளுக்குள்ள அண்ணியனா வெளியில வந்து அம்பி மாதிரி நடிப்பாங்க பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க கும்பராசிக்காரங்களே தெளிவா இருந்துக்கோங்க சரிமா ஏதாவது ஆலய வழிபாடு பரிகாரம் இருந்தா சொல்லிடு நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் நல்லதாவும் இருக்கு ஒரு பக்கம் நினைப்பீங்க அதெல்லாம் பயமாவும்ப்டு அதுதான் விழிப்புணர்வோட இருந்துட்டா யார் வந்து என்ன பண்ண முடியும் தெய்வ பலம் உங்களுக்கு துணை இருக்கு ஆனா அதற்கு நீங்க ரெடியா இருக்கணும் இல்லையா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்களை நீங்க விடணும்னு சொல்லிட்டேன் எல்லாரையும் நம்புறது இருக்கிறது இது எல்லாத்தையும் விட்டுருங்க இந்த வெள்ளை மனம் பிள்ளை குணம் இது ரெண்டையுமே கும்பத்துக்கு இருக்கிறதுனாலதான் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கு இடம் கொடுக்காம கொட்டிருங்க அவ்வளவுதான் தள்ளி தள்ளி விடுங்க வெட்டி விட்டுருங்க என்ன வேணா வச்சுக்கோங்க உஷாரா இருங்க இந்த ஒரு காமெடியில் வடிவேல் சார் சொல்லுவார் இல்லைங்களா திருடங்கிட்டு இருந்து மக்களுடைய பொருட்களை காப்பாத்துறதுக்கு அந்த பஸ் கண்டக்டரா இருப்பார் அந்த படத்துல அதுல உஷாரையா உஷாரு அப்படின்னு சொல்லுவார்ல அந்த மாதிரி தாங்க எல்லாத்துலயுமே உஷாரா இருந்துக்கோங்க பணத்துல உஷாரா இருங்க நிலம் வாங்குறது விஷயத்துல உஷாரா இருங்க எல்லாத்துலயுமே உஷாரா இருங்க அந்த மாதிரி கும்பத்திற்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா உஷாரா இருங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க உறவா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி உஷாரா இருக்கணும் அவ்வளவுதாங்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் குரு வடிவுல அருள்பாளிக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செவ்வாய் பகவானுடைய அதிர்ஷ்ட தெய்வம் இவர் செவ்வாய் பகவானுடைய பலம் கொடும் நீங்க நினைச்ச மாதிரி காரியங்கள் கை கொடும் வெற்றிகள் தொடரும் வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை கந்த கடவுள் இருக்க கருணை மூர்த்தி இருக்க கவலை இல்லாத வாழ்க்கை கும்பத்திற்கு நிச்சயம் கெட்டியாத அதை பிடிச்சுக்கோங்க முடிஞ்சா குடும்பத்தோட ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க நீங்க என்ன நினைச்சு போய் அவர்கிட்ட வழிபாடு வைக்கிறீங்களோ அது நடக்குங்க எப்பேற்பட்ட வினைகள் உங்களை வந்து சூழ்ந்து இருந்தாலும் அந்த வினைகளை விளக்கி வைப்பார் அந்த செந்தில் வடிவேலன் வாழ்த்துக்கள்ங்க வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க நன்றி வணக்கம்